வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக கூட்டணியை உதறி தள்ளும் அதிமுக, மீண்டும் தலைவராக போகும் Annamalai திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திமுகவை எதிர்க்கவும் வர வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இவர்கள் முந்தைய கூட்டணியில் பிரிவதற்கும் Annamalai தான் முக்கிய காரணம். மறைந்த ஜெயலலிதா குறித்தும் அவதூறாக பேசியதால் அதிமுக அந்த முடிவை எடுக்க நேரிட்டது. இதனாலே இதனாலே மீண்டும் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் Annamalai க்கு Annamalai இருக்கக்கூடாது என்ற நிபந்தனையை அதிமுக வைத்தது. அதே சமயம் Annamalai யும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நான் பதவியை விட்டு விலகி கொள்கிறேன் என கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இந்த மறு கூட்டணியில் பல வரையறை வரையறைகள் போடப்பட்டுள்ளது தான் கூட்டணி அமைக்கப்பட்டது. அதிலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரும் கூட்டணி வைத்துக்கொள்ள என்று எனக்கு ஆர்டர் போடக்கூடாது என்பதனை எடப்பாடி தொல்லும் தெல்லம் தெளிவாக கூறிவிட்டார். அதேபோல் பாஜகவும் நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைத்து கொள்வோம், அதில் தலையிடக்கூடாது என்றும் பேசிவிட்டது. இவ்வளவு தெளிவாக விதிமுறைகள் போட்டும் கூட்டணி வைத்து மறைமுகமாக பனிப்போர் இருந்து தான் வந்தது. அதாவது பாஜக கூட்டணி ஆட்சிதான் என கூறி வந்தது. ஆனால் இதனை எடப்பாடி பழனிசாமி முழுமையாக மறுத்து வருகிறார். தற்பொழுது அதிமுக கட்சியின் அமைப்பு செயலாளர் அன்வர்ராஜ் கூட்டணி முறையில் ஆட்சி கிடையாது, பாஜகவால் தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதிமுக தன்னை அதனை தவிடுபொடியாக்கி தவிடுபொடியாக்கும் என கூறிவிட்டார். இதனால் மேலிடம் அதிமுகவுடன் வைத்த கூட்டணியை நிறுத்தி கொள்ளலாம் என்ற முடிவை எடுத்துள்ளது. இதனால் Annamalai மீண்டும் பாஜக மாநில தலைவராக வர அதிக வாய்ப்புள்ளதாம். அது மட்டுமின்றி பாஜகவின் பூத் கமிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நயினாரும் இது குறித்து வேதனையை தான் வெளியிட்டிருந்தார். அதாவது என்னை கட்சியில் யாரும் மதிப்பதில்லை என மேடையிலேயே புலம்பி தீர்த்தார். இவை இரண்டையும் ஒன்று ஒன்றுபடுத்தி பார்க்கையில் Annamalai தமிழக பாஜக மாநில தலைவராக மீண்டும் பதவி ஏற்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.